வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மீனத்தில் செவ்வாய் பெயர்ச்சியில் மிதுனம் கடகம் இந்த இரண்டு ராசி வாரியான கணிப்புகள் பற்றி பார்ப்போம். செவ்வாய் பகவான் துணிச்சலான போர் வீரன் என்று அழைக்கப்படுகிறார். இவர் ஆற்றல், உந்துதல் மற்றும் லட்சியத்தின் உமிழும் கிரகமான செவ்வாய் மீனத்தின் ஆன்மீக அடையாளத்தின் மீது அதன் தாக்கத்தை தருகிறார். இதனால் மீனத்தில் இந்த மாற்றத்தின் போது பிரார்த்தனைகள் மற்றும் ஆன்மீக நோக்கங்களை நோக்கி மாறுவதற்கான களத்தை அவர் அமைத்து தருகிறார். மீனத்தில் இந்த செவ்வாய் சஞ்சாரத்தின் போது ஆன்மீகம் தொடர்பான முன்னேற்றம் தொடர்பான கூடுதல் பயணங்கள் ஜாதகர்களுக்கு அதிகரிக்கும். மேஷ வீட்டின் அதிபதியான செவ்வாய் மீனத்தில் வாசம் செய்ய இருப்பதால் ஜாதகரின் தொழில், பணம், ஆதாயம், அங்கீகாரம் மற்றும் வளர்ச்சியின் அடிப்படையில் மிதமான முடிவுகளை இவர் தருகிறார். மீனத்தில் செவ்வாய் அமர்வது ரெய்கி போன்ற சிகிச்சையின் நடைமுறைகளை பின்பற்றுபவர்களுக்கு ஒரு சிறந்த இடமாகவும் நல்லதொரு செயலாகவும் கருதப்படுகிறது. மீனத்தில் செவ்வாய் இந்த சஞ்சாரத்தின் போது நீண்ட தூர பயணங்கள் மற்றும் வெளிநாட்டு இடமாற்றம் ஆகியவை ஏற்படலாம். பிரார்த்தனைகளில் அதிக நம்பிக்கை மற்றும் அது தொடர்பான முன்னேற்றம் இந்த செவ்வாய் பயிற்சி பயணத்தின் போது சாத்தியமாகலாம். உங்களுக்கு ஒரு வலுவான செவ்வாய் வாழ்க்கையின் அனைத்து அத்தியாவசிய திருப்திகளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வலுவான மனதையும் வழங்க கூடும் என்று நம்பப்படுகிறது. ஒருவரின் சாதகத்தில் செவ்வாய் கிரகம் நன்றாக அமைந்திருந்தால் அந்த நபர் தனது தொழிலில் எல்லா நற்பெயரையும் பதவியும் பெற்று நலமுடன் வாழ்கிறார். தற்சமயம் மீனத்தில் செவ்வாய் பெயர்ச்சியில் மிதுனம் கடகம் ராசி வாரியான கணிப்புகள் பற்றி விரிவாக நாம் இப்பதிவில் பார்ப்போம். மிதுன ராசி மக்களுக்கு இந்த செவ்வாய் சஞ்சாரத்தின் போது செவ்வாய் பகவான் 6 மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியானவர். தற்சமயம் இவர் 10ஆம் வீட்டில் அமர்ந்துள்ளார். 6 மற்றும் 11ஆம் வீட்டு அதிபதிகள் 10ஆம் வீட்டில் அமர்வதால் மீனத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பது உங்களுக்கு நல்ல தொழில் வாய்ப்புகளை அவர் கொண்டு வந்து சேர்ப்பார். நீங்கள் புதிய வேலை வாய்ப்புகளை பெறுவதற்குண்டான சூழ்நிலைகளையும் வேலை இல்லாதவருக்கு வேலை தரக்கூடிய சூழ்நிலையும் எதிர்பார்க்கலாம். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். கூடுதலாக உங்கள் அபிலாஷைகளை பெறுவதற்கு உண்டான தொடர் நடவடிக்கைகளை நீங்கள் உந்துதல் பெற்று அதில் ஆர்வமுடன் ஈடுபடலாம். மிதுன ராசி மக்களுக்கு தங்களை தொழிலை பொறுத்தவரை நீங்கள் தற்போது பணியில் இருந்தால் அதில் உங்கள் அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்பு உங்கள் தொழில்முறை மூலம் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பை பெறுவீர்கள். இதனால் உங்கள் நிதி நிலையில் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. தங்களின் புத்திசாலித்தனம் குறிப்பிடத்தக்க சாதனைகளுக்கு வழிவகுக்கும். மேலும் உங்கள் வேலையுடன் தொடர்புடைய பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. இதனால் உங்களுக்கு மதிப்பு மிக்கதாக இருக்கும். நிறுவனத்திலும் சக ஊழியர்களும் உங்களை பாராட்டுவார்கள்.
கடின உழைப்புக்கான உங்கள் அர்ப்பணிப்பு இந்த காலகட்டத்தில் உங்கள் திறன்களை வலுப்படுத்தக்கூடிய சூழலும் இருக்கிறது. மிதுன ராசி மக்களுக்கு வணிகத்தில் நீங்கள் ஒரு வியாபாரத்தை தொடர்ந்தால் அதில் பெரும்பாலும் மிதமான லாபத்தை இந்த நேரத்தில் சம்பாதிப்பீர்கள். மறுபுறம் கவனமுடன் எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் அதிக லாபத்தை நீங்கள் ஈட்டலாம். இந்த செவ்வாய் பயிற்சி பயணத்தின் போது உங்கள் போட்டியாளர்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல எதிர் போட்டியாளராக செயல்பட்டு ஆதாயத்தை அறுவடை செய்வீர்கள். இவ்வாறு செயல்படுவதன் மூலம் உங்களது வியாபார தந்திரத்தையும் பலத்தையும் நீங்கள் நிரூபிக்க முடியும். மிதுன ராசி மக்களுக்கு தங்கள் பொருளாதார நிதி கண்ணோட்டத்தில் நீங்கள் வருவாயில் நல்ல அதிர்ஷ்டத்தை அனுபவிப்பதோடு மேலும் சேமிக்கவும் முடியும் உங்களால். நீங்கள் வெளிநாட்டில் வசிக்கிறீர்கள் என்றால் நீங்கள் அங்கு நலமுடன் உழைத்து உங்கள் வருமானத்தை கணிசமாக அதிகரிக்கச் செய்வீர்கள். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்கள் சேமிப்பை அதிகரிக்க நல்லதொரு வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்குவீர்கள். மிதுனராசி மக்கள் தங்கள் வருமான ஆதாரங்களை பல்வகைப்படுத்தவும் தங்கள் சேமிப்பை அதிகரிக்கவும் முடியும். மற்றும் பரம்பரை அல்லது பிற எதிர்பாராத வருமான ஆதாரங்கள் மூலம் லாபமும் மற்றும் எதிர்பாராத திடீர் இழப்புகளும் சில நேரங்களில் உங்கள் வழியில் வரலாம். இருப்பினும் அதிகரித்த குடும்ப கட்டுப்பாடுகள் உங்கள் கடனை பெறுவதை கருத்தில் கொள்ள வழிவகுக்கும். இதனால் நீங்கள் கடனை பெற்றாலும் கூடுதல் நிதியை உங்களுக்கு வழங்குவதற்குண்டான சூழ்நிலைகள் இருக்கின்றன. கிரக நிலை உங்களுக்கு எப்பொழுதும் உதவிகரமாக இருக்கும். மிதுன ராசி மக்களுடைய உறவு முறையில் பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் பயணத்தின் போது உங்கள் வாழ்க்கை துணையுடன் இனிமையான காட்சிகளையும் சூழ்நிலைகளையும் நீங்கள் பரிமாறிக்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த செவ்வாய் பயணத்தின் போது உங்கள் அணுகுமுறையில் நீங்கள் மிகவும் அன்பாக நடந்து கொள்வீர்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணையுடன் மேலும் பிணைப்பு மற்றும் ஒரு நல்லுறவை மேம்படுத்தி வாழ இச்சை கொண்டு செயல்படுவீர்கள். நீங்கள் ஒரு உறவில் அதிக ஈடுபாட்டுடன் இருக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. மிதுன ராசி மக்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் அதிக ஆற்றல் மற்றும் உற்சாகத்தை கொண்டு செயல்படுவீர்கள். இந்த பயணத்தின் போது உங்கள் அணுகுமுறையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலமாகவும் இருக்கிறது. மேலும் இது போன்ற மகிழ்ச்சி உங்கள் எதிர்மறையான விஷயங்களை குறைத்து நல்ல ஆரோக்கியத்துடன் நீங்கள் செயல்பட வழிவகுக்கிறது. ஆகவே இந்த செவ்வாய் பயிற்சி மிதுனராசி மக்களுக்கு நல்லதொரு தேக ஆரோக்கியத்தையும் நல்ல செயல்பாடுகளுடன் கூடிய மகிழ்ச்சியும் தருகிறது என்று உறுதியாக நம்பலாம். பரிகாரமாக பெருமாளை வணங்கி 21 முறை அவரது நாமத்தை ஜபியுங்கள். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் யாவும் உங்களுக்கு நன்மையாக நடக்கும். அடுத்து கடகம். கடகராசி மக்களுக்கு செவ்வாய் பகவான் 5 மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகி தற்சமயம் அவர் 9ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். மேற்கூறியவற்றின் காரணமாக மீனராசியில் இந்த செவ்வாய் சஞ்சாரத்தின் போது நீங்கள் தொழில் வளர்ச்சியில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய சூழல் இருக்கிறது. நீங்கள் உங்களின் ஆன்மீக விஷயங்களில் அதிக ஆர்வத்தை வளர்த்து கொள்ள வேண்டியதும் இருக்கிறது. மற்றும் உங்கள் உள்ளுணர்வை மேலும் நீங்கள் மேம்படுத்தி அதை நெறிப்படுத்த வேண்டிய சூழலும் இருக்கிறது. ஆகவே இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் கடகராசி மக்கள் தங்கள் தொழிலை பொறுத்தமட்டில் நீங்கள் அதிக பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய சூழலும் இருக்கிறது. ஆகவே இந்த பயணங்களில் சற்று பாதுகாப்புடனும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கடகராசி மக்களுக்கு தொழில்துறையில் நீங்கள் ஒரு வேலையை செய்கிறீர்கள் என்றால் இந்த செவ்வாய் பயணத்தின் போது நீங்கள் பல மைல் கற்களை அடைய முடியும். நீங்கள் உங்கள் பணிக்கான கொள்கைகளை கொண்ட நபராக செயல்படுவீர்கள். அதற்கேற்ப அதை செயல்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். கடகராசி மக்களுக்கு தங்களின் பதவி உயர்வு மற்றும் பிற நன்மைகளுக்கான நல்ல வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உருவாகி உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும். சில நேரங்களில் நீங்கள் உங்களின் கொள்கைகளில் சமரசம் செய்து மேலும் கடின உழைப்பை தொடர முயற்சிக்க வேண்டும். சூழ்நிலையும் தொழிலின் தன்மையும் அறிந்து உங்களுடைய முடிவுகளை நீங்கள் மாற்ற வேண்டும். கடகராசி மக்களுக்கு வணிக பார்வையில் இந்த செவ்வாய் பயணத்தின் போது உங்கள் வணிக பரிவர்த்தனைக்காக நீங்கள் நீண்ட தூரம் பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழலும் இருக்கிறது. நீங்கள் நல்ல லாபம் சம்பாதிப்பீர்கள் மற்றும் அதை பற்றியே சிந்தனையிலிருந்து செயல்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். கடகராசி மக்கள் தொழில் அவுட்சோர்சிங் வழிமுறைகள் மூலமாகவும் வியாபாரம் செய்ய முயற்சி செய்யலாம் மற்றும் இத்தகைய வணிகம் செய்யும் முறை உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும் என்று நீங்கள் நம்பலாம். கடகராசி மக்களுக்கு நிதி பக்கத்தில் பார்க்கும்பொழுது இந்த செவ்வாய் போக்குவரத்து உங்களுக்கு பண பலன்களை அதிகரிக்கக்கூடிய தன்மையிலும் உங்களை நல்ல ஒரு பொருளாதார நீதிவானாக வைக்கக்கூடிய தன்மையும் இருக்கிறது. இதனால் நீங்கள் பணத்தை சேமிப்பதற்கான உங்கள் வாய்ப்புகளை மேம்படுத்தி வாழ்வீர்கள். அந்நிய செலவாணி மூலம் அதிக பணம் சம்பாதிப்பதற்கான சாதகமான வாய்ப்புகளையும் நீங்கள் பெறுவீர்கள் மற்றும் இத்தகைய வருவாய் உங்களுக்கு அதிக திருப்தி அளிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. உங்களின் வேலையை பொறுத்தமட்டில் உங்களின் அர்ப்பணிப்பு பணிக்கான ஊக்கத்தொகை வடிவில் நீங்கள் கூடுதல் பணப்பலன்களை பெற்று நலமுடன் குடும்பத்துடன் வாழ்வீர்கள். கடகராசி மக்களுக்கு இது ஒரு பொன்னான காலமாக இருக்கிறது. கடகராசி மக்களுக்கு தங்களின் உறவை பொறுத்தவரை இந்த செவ்வாய் பயிற்சியின் போது மிகவும் நெகிழ்வானதாக தோன்றுகிறது. உங்கள் வாழ்க்கை துணையின் அனைத்து ஆதரவையும் நீங்கள் பெறலாம் மற்றும் ஒரு நல்ல உறவுக்கு சிறந்த முன்மாதிரியாக நீங்கள் இருப்பீர்கள். சில நேரங்களில் நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையிடம் ஈகோவை காட்டலாம். இது ஒரு உறவில் உங்கள் உறவில் ஒரு நல்ல வாழ்வை மேம்படுத்தி நலமுடன் வாழ்வதற்கு உண்டான சூழலை பட்டியலிட்டு தருகும்.
கடகராசி மக்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த செவ்வாய் போக்குவரத்து உங்களுக்கு மிதமானதாக இருக்கும். காரணம், நீங்கள் சிறு சளி மற்றும் இருமல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஆளாகலாம். இது உங்களுடைய கவனமின்மையால் உண்டானது என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். மேலும் உங்கள் தந்தையின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணத்தை செலவிட வேண்டியிருக்கும் சூழலும் இருக்கிறது. ஆக உங்களை இது அந்த பணத்திற்காக தொந்தரவு செய்யக்கூடிய சூழலும் உங்களுடைய மனம் வருந்தக்கூடிய சூழலும் இருக்கிறது. அதே நேரத்தில் அது ஒரு பெரிய பிரச்சனையாக உங்களுக்கு இருக்காது. செலவுக்கு ஏற்ற பணம் உங்களை வந்து அடையும். கடகராசி மக்களுக்கு பரிகாரம் என்பது இது ஒரு ஆலோசனையாக கூறுகிறேன். சனிக்கிழமை அன்று சனி பகவானுக்கு அவரை கோயில் சென்று வணங்கி எள் தானியத்தால் அல்லது நல்லெண்ணெயில் விளக்கேற்றி அவரை வணங்க வேண்டும். பட்சிகளுக்கு உணவுகள் விநியோகம் செய்வதும் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். மற்றும் உங்களால் முடிந்தால் முடவர்களுக்கு, அங்கீகமானவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இல்லை என்றால் ஒருவேளை உணவு அவர்களுக்கு அளித்து அவருடைய பசியை ஆற்றுங்கள். யாவும் உங்களுக்கு நன்மையாக தொடரும். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்புகிற பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம்.